இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் 19ஆம் தேதி காலை 11 மணி அளவில் தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் விக்னேஸ்வரன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் தொடங்கி வைத்து பேசினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் நாகராஜ் விளக்க உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் TNPSC தேர்வு நடத்தி 1 லட்சம் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட நிர்வாகி தர்மர், மாவட்ட தலைவர் ஜெயபாண்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க, போராட்டத்தின் நிறைவாக மாநில துணைத் தலைவர் முகேஷ் நிறைவுரையாற்ற இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் அறிவானந்தம் நன்றி கூறினார்.